Chowmahalla khilwat Aranmanai அல்லது chowmahallath என்பது இந்தியாவின் Telangana Hyderabad தில் அமைந்துள்ள Hyderabad மாநிலத்தின் நிசாம்களின் அரண்மனை ஆகும். இது ஆசப் ஜாஹி வம்சத்தின், அதாவது 1720 1948 அதிகாரத்தின் இடமாக இருந்தது மற்றும் அவர்களின் ஆட்சியின் போது நிஜாம்களின் அதிகாரப்பூர்வ இல்லமாக இருந்தது. தற்போது அரண்மனை அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டுள்ளது. ஆனால் உரிமை இன்னும் குடும்பத்தாரிடம் உள்ளது. இந்த அரண்மனை குதுப்ஜாஹி வம்சம் மற்றும் ஆசப் ஜாஹி வம்சத்தின் அரண்மனையின் முன்பு சார்மினாருக்கு அருகில் கட்டப்பட்டுள்ளது.
சாமான் சாமான் பங்களா.
பக்கடா பெரிய பக்கடா சாமான் பங்களாவா என்ன?
ஏ
நான் எடுக்கிறேன்.
ஏன் பண்ணுறது சிறப்பாக அதே கூப்பிட்டாரு.
Last crown Asaf Jah. Born in times of kings, times of India. Absorb.
அதாவது இப்போது இருக்கும் அரண்மனையின் கட்டுமானம் 1769இல்
நிஜாம் அலி கான் ஆசப் ஜா செகண்டால் தொடங்கப்பட்டது.
அவர் 4 அரண்மனைகளை கட்ட உத்தரவிட்டார். அதிலிருந்து சௌமஹல்லாவின் பெயரிடப்பட்டது. சார் அல்லது சாகர் மற்றும் அதன் மாறுபாடு சோ என்பதற்கு 4 என்றும், மஹால் என்ற சொல்லுக்கு உருது, ஹிந்தி மற்றும் பாரசீக மொழிகளில் அரண்மனை என்றும் பொருள்.
இந்த ஹாலில் இப்போ கலரை மாற்றணும். இப்போ
யார் இது?
அம்மா வெள்ளைக்காரன் கட்டிக்கிறா புதுசா.
இதான் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறாங்க. இந்த இதை பார்த்தீங்களா? இருக்கு பார்த்தீங்களா?
ஆனால் சில தலப்பை கட்டிக்கிறவங்க கொஞ்சம் கட்ட பண்ணியிருப்பான். அந்த மாதிரி சில நம்ம சில பேர் இந்த மாதிரி தாடி வைக்கிறாங்க, ஃபுல் ஷேவ். சில பேர்லாம் தாடி பாரு. எல்லாம் இங்கிலீஷில் அடி அடி இது அடி வருடிகள் இங்கிலீஷ்.
இது வருது.
அதுதான் பிடிக்கல உனக்கெல்லாம் உடையங்களாம் அவங்களெல்லாம் சுவர்ணா நல்லா இருக்காது. திப்பு சுல்தானுக்கு பிடிக்கல. அதான் நமக்கு
திப்புக்கு பிடிக்காததுனால
இல்லை, அது இருக்கலாம் சார். இல்லை இல்லை, திப்பு பிடிக்காதனால இருக்கலாம். பல பேர் பல தீனே இல்லை. ஒரு நாலஞ்சு ஒய்ஃப் இருக்கு, அங்கேயே பார்த்துட்டு பார்க்கணும்.
ठीक है भैया, क्या है?
ஆமா,
இவன் பெரிய போட்டுருக்காங்க. இந்த சோறு வச்சுட்டு பார்க்கலையோ?
இன்னொன்று ஒத்த மார்பில் மஸ்லிங் ரெஸ்லர் செஞ்சு வச்சுக்கலாம். ரெண்டு ரெஸ்லர் இங்கே கீழே இருக்கு பாருங்க. ஒரே மார்பிள் ரெஸ்லர் அப்படின்னு செஞ்சு.
எத்தனை பிரியாணி போட்டாலும் பெரிய பெரிய பிரியாணி போட்டது.
மாடலா
இன்னும் அந்த இறைச்சி போட்டுருப்பாங்களையோ?
எல்லா பழமும் இது பண்ணிடுவாங்க, வர வச்சுருவாங்க.
இது இது படிக்க
படிக்கிறாங்க. அது சொல்லிக்கிறாங்க. அதை மார்பிளே பண்ணிடுவாங்க. மனசுல எப்படி இருக்கும் கலெக்ஷன்லாம் என்ன வாங்க, நீங்கள் சாப்பாடு கொடுங்க.
சுத்தி வச்சுல
இதுவும் அப்படி இழுக்கும்போது வளைஞ்சா இருப்பீங்க.
ஏய் அம்மா,
எப்போ நீ எல்லாம் வச்சிருந்தா கழட்டிட்டு போயிடணும்.
இது லாயர் இருக்கிறதுங்க.
லாயர் இருக்குது.
இது
இதெல்லாம் இது கையில் தடுக்கிறது பாருங்க வாள். அது ஒரே ஒன்று இது மட்டும் எடுத்துக்கணும். அப்படி இருக்கிறேன் என்னன்னு ஃபோக்கஸ் கிட்ட ஃபோக்கஸ் பண்ணி யாராச்சும் வாசிப்பாங்க.
தனியாக
ஃபோட்டோ எல்லாம் வீடியோ தான்.
அது என்ன
ரத்தத்தோட இருக்குதுப்பா. இது பாரு.
800 வருஷம் அப்படிதான்.
சின்னோண்டு ஆபரேஷன்
பர்த் பேரிடம்
கத்தி
இதான் தடுக்கிறது.
வந்து வெறும் கவர் தானே இது. ஒரிஜினல் சோழன் தான்.
ஸ்வான் தான் எல்லாமே.
நாலு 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 ஓட்டை இருக்கு.
நான் எது
ரெட்டை வந்து அதுக்கு கன்று
அதான்
நாலு இது இருக்கு பாருங்க.
ஒரே 4 புல்லட் வழியா.
இந்த பீரோட வந்து பாரு.
ஏதோ சொல்லுவாங்க வளர் இந்தியா ஏதோ
அவங்க ட்ரெஸ்ஸு அவங்க
உலகு.
இதெல்லாம் இந்த மாதிரி கையால் செஞ்சுக்கிறாங்க.
ஆனால் இப்போ சாமி கட்டினா நல்லா சிறப்பாகுமா? நாத்தாகும்.
நிஜாம் அருங்காட்சியகம் அல்லது HEH Nizam, அதாவது his excellency H Nizam அருங்காட்சியகம் என்பது Hyderabad தில் உள்ள பழைய நிஜாம்களின் அரண்மனையான புராணி ஹவேலியில் அமைந்துள்ள ஒரு அருங்காட்சியகம் ஆகும். இந்த அருங்காட்சியகம் Hyderabad மாநிலத்தின் கடைசி நிஜாம் உஸ்மான் அலி கான் அசரஃப் 7 தனது வெள்ளி விழா கொண்டாட்டங்களில் பெற்ற பரிசுகளை காட்சிப்படுத்துகிறது. இந்த அருங்காட்சியகம் முக்கியமாக 1936ஆம் ஆண்டு வெள்ளி விழா கொண்டாட்டத்தின் போது கடந்த நிஜாமுக்கு பிரமுகர்கள் வழங்கிய நினைவுப் பொருட்கள், பரிசுகள் மற்றும் நினைவுச் சின்னங்களின் களஞ்சியமாகும்.
இல்ல, அதெல்லாம் இல்லை. அதாவது அலர்ட் ஆகுதுக்காக போர் வருது, எதிரிகள் வர்றாங்க.
திறந்துட்டாரு. பவா பின்னாதான் அரபு ஏ சேரா சேரா கிடக்காங்க.
சேருதான் இது.
அப்தா மாலை பொடி.
நீ கேட்டு தம்பிக்கு எதுப்பா?
மாலை மட்டும் தனியாக போடலாம் முடியும்.
காத்தாடி மேலே
பெருசு.
மேலே இது மேலே ஆர்ச்,
எப்படி சத்தியமா
சைடு ஆர்ச்.
காத்து வருமா? இல்ல
அதான் குருவண்டி வேறு.
இந்த காத்தாடி போல காத்தாடி இப்படி இப்படி மேல எப்படி வீசுது?
போட்டு
இந்த மாதிரி கப்பல் இருக்காங்க.
சின்னதா சைஸா மெயின் ஹால் இருக்குல்ல, மெயின் ஹாலு டபுள் ஹாலு.
இது 60 40 மணி ஒரு தூண்லேயே முடிஞ்சிடும்.
இந்த மாதிரி சின்னதா இந்த செட்டப்.
அவன் தான் போயிட்டான்.
இல்லை
வச்சுட்டாங்க மேல தரையில வச்சா ஓட்டிடுவாங்க.
ஆமாம், அதை எடுத்துகிட்டு வந்துடுறேன். நீ இல்லை பார்க்கலாம், நீ முழுசாக பார்த்துட்டு வந்துட்டு.
இல்லை, அப்படியே நில்லுங்க, அப்படியே அப்படி தான்.
இது நம்ம ஆட்கள் தாங்க வாங்கிக்கிறாங்க.
ஆ,
ஆமாம்,
வாழ்வாங்க வாழ்வாங்க.
ரோஸ் ராய்ஸ் காரு.
பழைய நிசாம் மன்னரின் Rolls Royce car.
Rolls Royce Silver Ghost.
ம்
இது 1912 வந்தது. அது
வா.
ஆ
சில்வர் கோஸ்ட். இது ரோல்ஸ் ராய்ஸ்
இது 1906ல உள்ளது.
ம்
12, இது 1906. அதுக்கு முன்னாடி உள்ளது. அதுக்கு முன்னாடி ரீசெண்டாக
இது சூப்பராக இருக்கு பாருங்க.
ம், அந்த காலத்து இதே பாரு, ஸ்டியரிங்க பாரு.
காரு சூப்பராக இருக்கு பாருங்க, அருமையான காரு.
இதான் பார்த்து சொன்னியா?
ஆமாம்.
ஹைப்பர் டைப்
ம்
நைப்பர் டைப், நைப்பர் நாப்பியர் டைப்.
நாப்பியர் டைப்.
நாப்கெட் எல்லாம் இதானா? இது ரோல்ஸ் ராய்ஸா? இது குதிரை வண்டி லைட் அடங்குது.
டன்னு போகுதுன்னா இது டன்னு போகுது.
ஆனால் இப்போ கண்டிஷன் தான் இது.
ஆ,
அதெல்லாம் கண்டிஷன்.
கண்டிஷன் இருக்கு.
நான் கார் கலெக்ஷன் சொன்னேன், சுதா கலெக்ஷன் அது வேறு.
இதே ஒரு விலைக்கு தருவான்னு கேட்குறாங்க.
நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி
அவன் அது கூட கொடுத்தா தர மாட்டான். இது இந்தியன், இது லேண்ட் ரோவர்.
போட்டு போகிற எப்படி நிற்கிது லேண்ட் ரோவரா?
இப்போ இது வந்து 10 கோடி ரூபா சொல்லிப்போம். இது ஒரு 10 கோடி ரூபா சொல்லணும்.
தெரியும், அதுக்காக பழமைக்காக வாங்கலாம், வாங்கணும்.
ஆன்டிக் ஃபோர்டு
இதான் வேறு அங்கிட்டு இருக்குதா கடைசி வரையும்.
விற்கிற யார் வந்து விற்கிறது?
ஃபோர்ட் டூரர்
ஒரு டூர் போகிறவங்களுக்காக உள்ளது டூர். ஃபியட் ஃபியட்
பியட்டுங்க.
இட்டாலியன்
அவங்க செஞ்சுக்கிறாங்க பாருங்க.
அம்பாசிடர் அது
பழைய அம்பாஸ் மாதிரி இருக்குது. பழைய அம்பாஸ் மாடல் மெர்சிடிஸ்.
என்ன பிளைமவுத்து பிளைமவுத்.
லைமுத்து. ஆஹா, இது பாருங்க, அருமையான கலெக்ஷன்.
இதுதான் செடன் டீலக்ஸா. இந்த செடன் இது.
கலர் பார்த்தீங்களா எவ்வளோ நைஸ் கலர்.
இது நல்லா இருக்கும். பழைய எம்ஜிஆர் படத்தில் பார்க்கலாம்.
இது தனியாக போடுங்க இது.
ஆ, கலெக்ஷன் வருமா ஒரு 2 நிமிஷம்.
இது இது
இது வந்து
செடான்ங்கிறது என்ன?
சிடார் சிடார் சிடார்.
செடான்டா என்ன?
அவ்வளோ இருக்கு.
செடான்
செடான்னா அமுக்குனது. இந்த தலையை
அமுக்குனதா?
ஷோலையில்
ஷோலே பஸ், ஷோலே கார், ஷோலே வண்டி இல்லை, ஷோலே ஃபிலிம்.
இதைக்கு அந்த இது
ஒரு மரம் வளர்ந்ததை விட விட்டு கட்டிக்கலாம்.
அவ்வளோ வந்துட்டாங்க.
வாழ்வாங்க வாழ்ந்துட்டாங்க.
இருக்கிற மரம் முழுக்கல வருது.
அதுக்கு மேல பில்டிங்க்கு மேல இல்ல உள்ள கீழே
இங்க இருக்கிற கீழே வருது.
இருக்கிறாங்க.
Hyderabad தில் உள்ள அனைத்து முக்கிய கட்டிடங்களின் மாதிரிகள் வெள்ளியால் செய்யப்பட்டவை. உருது மொழியில் மேற்கோள்கள் உள்ளன. பூரணி ஹவேலி மசாத் மஹால் Aranmanai என்றும் அழைக்கப்படுகிறது. இது இந்தியாவின் Telangana மாநிலத்தின் Hyderabad தில் உள்ள ஹவேலி ஆகும். இது நிசாமின் அதிகாரப்பூர்வமான இல்லமாக இருந்தது. இது ஹவேலி கதீம் என்றும் அழைக்கப்படுகிறது, அதாவது பழைய மாளிகை. சிக்கந்தர் ஜா ஆசப் ஜா 3 1803-இலிருந்து 1829 வரை அவரது தந்தை அலிகான் பகதூர் ஆசப் ஜா 2 என்பவரால் கட்டப்பட்டது.
அடுத்த
கில்ட்டியா என்ன இது பேர் என்ன?
இல்லை,
கில்வட்.
கில்வெட்
கல்வெட்டு.
இது இப்போ போட்டதான் முடிக்காது பெருசாக.
ஆத்தூர்
இல்லை, அங்கே சொன்னாங்க, சொன்னாங்க
क्या
மார்பிள் கட்டி மார்பிள் கிட்ட வந்து ரெஸ்லர், ஒரே மார்பிள் ரெஸ்லர். உள்ள போய் பார்க்கலாமா? அந்த
ஹலோ நைய, ஹலோ நைய,
மூஞ்சி கிட்டு வாங்க, இப்படி சுத்தி வாங்க, ஒரு ரவுண்டு சுத்தி வாங்க, மூஞ்சி கிட்டு இருக்கு.
அதான் அடிச்சுதான். இதுதான் இயற்கை
சாரே மணி 12 ஆகி.
இருந்தாய்.
கால் வலிக்குது, பெருசாயிடுச்சு செருப்பு.
இதையும் கொஞ்சம் பண்ணிடுங்க.
ஏய், உள்ள போக கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ போகிறாங்களா?
ஓட்டிக்குதா?
லாயன்.
சரி, ஓகே. ஆ
வாடா, பார்க்குறான் அவன் அவ்வளோ எடுக்கலாம்னு நினைக்கிறான்.
அது இல்லை, என் பிள்ளைகளுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அவன் நினைக்கிறான்.
அவங்க எடுக்கல, அவங்கள கவலைப்பட போகிறாங்க.
இங்கிட்டு போட
எடுத்து வச்சிருக்கேன்.
சின்ன மாசத்துல வந்தாலே.